மீனா, பட்டாடை போடாம என்ன இப்படி லுங்கி எல்லாம் கட்டி வச்சுக்கிறா?
எனக்கு இப்ப தலைநாள் வைக்க போறீங்க.
ஏத்துக்கியா தழநலுங்க யார் யாருக்குன்னா இந்த பாக்கியம் கிடைக்குது?
ஆமாங்க, ஜாஸ்திங்க.
வருங்கால மனைவி தழநலங்கு வச்சு அழகு பார்க்கிற முதல் ஜென்மம் நான் தான் பொழுது.
புண்ணியமா
உண்மையவா அப்பேற்பட்ட பயனடைந்திருக்க வேண்டும். பிறவி பயன்,
அந்த பாக்கியத்தை பெற்றிருக்கிறீங்க நீங்க.
பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார்.
யாராதவர்
அப்பேற்பட்ட இறைவனடி நான் சேர்ந்து விட்டேன். பத்தினி பரவாசத்தில் சேர்ந்து விட்டேன்.
ஆமாங்க, நீ அமருங்க.
நானா ஓ நலுங்குல இங்க பாருங்க, நலங்கு வச்ச பிறகு நலங்கு வச்ச பிறகு பின்னாடி எனக்கு
ஆமாங்க. ஏ
எல்லாரும் இருந்து
கல்யாணம் நடக்கும் போது, நலங்கு வச்ச பிறகு கல்யாணம், பின்னாடி இட்லி, பொங்கல், புளியோதரை, சட்டினி எல்லாம், பூரி, ஊத்தாப்பம் எல்லாமே ரெடி. அது மட்டும் இல்லாம ஆண்களுக்கு அது போல பழக்கம் இருந்தா சரக்கு நாலு எட்டு கேஸ் ரெடியா இருக்குது.
எல்லாரும் ரெடி.
குவார்டர் ஃபுல்லா ஆப்பா.
சந்தோஷமா சாப்பிடணும். என் கல்யாணத்தை பார்த்துட்டு தான் போகணும். பெண்களுக்கெல்லாம் நல்லா பெரிய ஒரு கவர் பேக் போட்டு கொடுத்துருக்க. தேங்காய் பை கண்டிப்பா வாங்கி தான் போகணும். எல்லாம் இருந்துட்டு தான் போகணும்.
ஆம்பளை மட்டும் குவார்டர் பொம்பளை தாங்க பையா.
தேங்காய் பை
பெண்களுக்கு அரை மோதிரம் கைவிரல மோதிரம்,
பாவிங்களே,
சரி போனா போட்டோம்.
அந்த உள்ளங்கிறாள் அவளுக்கு கூட அவளுக்கு நாலு கவலை கூட அவளுக்கு.
பெண்களுக்கு பெண்களுக்கு ஒரு அரை சவரம் மோதிரம் கொடுத்துட்டு போட்டோம், பரவாயில்ல.
ஆண்களுக்கு ஒரு குவார்டர்.
எனக்கு போய் டயர்டா வைக்க போறேன். நீங்க டயர்டா இருப்பீங்க. உங்களுக்கு பாதாம் பால் கொண்டு வரட்டுங்களா?
உன் கரத்தால விஷம் கொடுத்தா கூட அது தேவாமிர்தமா இனிக்கும். நீ பாதாம் பாதாம் பழமே கொடுக்க போற பழமே. வாட் என்னடி இது?
என்னடா டே குட்டி,
என்னடா புரிஞ்சு போச்சுடா. டேய், நல்லா இருந்த யா குடும்பத்துல எவ்வளவு சைவன வச்சுக்கிறான்டா.
என்னடா
நல்லா இருந்த யா குடும்பத்துல சைவன வச்சுக்கிறாங்க.
என்ன வச்சுறாங்க?
செய்வன
அடப்படக்காரி முஜல்மா.
வா உள்ள பாரு, பாய்க்கிறாரு, மந்திரிச்சு வந்துடலாம்.
எந்த பாயா சொல்லு சொல்ல பார்த்து வழி தள்ளிட்டு எல்லாத்தையும்.
பாய் பாய்க்கிறாரு.
இன்னும் வேற யாரும் வழிக்கு போறீங்க?
சரி, இப்ப எதுக்கு எட்டி ஒதுக்கிற? என்ன
டேய், நீ யாரு இப்போ?
நானா என்றுமே நான் உன் காதல்.
என் காலுக்கு திறவணி, நீ ஒரு பிச்சைக்காரன் நாய்.
நானா? இல்ல இல்ல, இது சத்தியமா மீனா பேசுறா. வா வா, ஒரு மசூதிக்கு போய் மந்திரிச்சு வரலாம். அப்படியே அப்படியே ஏதோ உனக்கு ஆயிடுச்சு.
டே டே பையன், டே குட்டி,
மலையனூர் போய் சுத்தி போட்டு வந்துடலாம். வா, பால் சுத்தி போட்டு வரலாம்.
எத்தனை பேர் நான் சுத்தி போறேன், எனக்கு சுத்தி போறியா? எத்தனை பேர் நான் பண்ணி வச்சுக்கிறேன் பையனை.
மலையனூர் போய் ஒரு பயணம் சுத்தி போட்டு வந்துடலாம். வாமா. ஐயோ என்னடி இது போன்?
எத்துக்கிற பையன் குட்ட.
ஐயோ வா, என்னடி இது? அப்பா
ஏய், கிட்ட வா, கிட்ட வா.
ஐயோ அந்த வலிக்குது.
என்னது வலிக்குதா? வலிக்குதா?
யார் போடு தெரியுமா?
டேய்
தெரியுமா?
என் நாயே, டேய் பிச்சைக்கார நாயே,
ஆனாயா வீடா எனக்கு ஒரு இல்லை உண்டு. யார பார்த்து பிச்சைக்காரன்ற?
உன்னை பார்த்தான நாயே.
என்ன பார்த்தா ஒட்டு பாம்பு காத்துமா
டேய் நான் அழக பார்க்கல, உன் ஸ்டைல பார்க்கல. எனக்கு தேவை காசு பணத்துக்கு முக்கியம். காசு எவன் கொடுக்குறானோ அவங்ககிட்ட நான் போய் வருவேன்.
காசுதான் உனக்கு முக்கியம். விலை மாதராடி.
டேய் யார் வெளியே மத்தவர பேசுறாங்க? நான் யார் தெரியுமா? டேய் பையா, டேய் நான் யார் தெரியுமா?
யாரு நீ?
நான் எப்படி பண்ண ஆள் தெரியுமா? நானுங்க டேய் பையா, நான் ஒன்னா நம்பர் லப்பறேன் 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 லப்பறேன்.
அடி பாவி.
நான் ஒன்னா நம்பர் லப்பறேன். நான் பச்சை தேவடியா. நான் ஒன்னா லோப்பர் தான்.
ஐயோ ஏய், கொண்டவள் என்று எனக்கு ஒருத்திருக்கும் போது கண்டவள் உன்னை தேடி வந்தன என் புத்தி செருப்பால.
நானு எது யார சொன்ன?
கொண்டவள் என்று எனக்கு ஒருத்திருக்கும் போது கண்டவள் உன்னை தேடி வந்தன என் புத்தி.
எங்கடா வந்துட்டா கொண்டு வா. அப்ப தெரியல கொண்டு வா. இப்ப வந்துட்டால கொண்டு வா. எங்க வந்துட்ட கொண்டு வா.
ஐயோ
எங்க வந்துட்ட கொண்டு வா. எங்க வந்துட்டா? எங்கடா வந்துட்டா? எங்க வந்துட்டா? டேய் டேய் பையா, தாலி கட்டி மனைவி இருக்கும் போது அவளை விட்டு ஏன் பின்னாடி வந்த? என்னை விட்டுட்டு வேற ஒருத்தி பார்க்க மாட்டேன். என்னடா நிச்சயம்?
பாவி, உண்மைதாண்டி. உண்மையான காதல் உண்மையை வைத்திருந்த நீ அதுக்கு கிடைச்ச பரிசு இதுதான்டி பாவி.
நான் சொன்னேன் உண்மையான காதல என்னுடைய வேலையா?
உண்மையான காதல் உண்மையை வைத்திருந்தேன். ஆமாண்டி.
டேய் தாலி கட்டி மனைவி லவ் பண்றதா ஒரு ஆம்பளை. தாலி கட்டி மனைவி லவ் பண்ணல, ஏன் லவ் பண்றீங்கன்னா புரிஞ்சுனாங்க. ஏண்டா நல்லது கெட்டது எல்லாமே பாக்குற தாலி கட்டி மனைவி தான். அவளை தெய்வம் நினைக்கிறான். அவளை விட்டு ஏன் காலை விருது, ஏன் கையை பிடிக்குது, ஏன் காலை பிடிச்சி நாம மாட்டலாம் காலை பையன் நீ இருந்தா நீ செத்தன. டேய் உன்னை பட தவறு நாட்டுல யாருமே செய்யறாங்க. எதுக்கு இருந்தாலும் தாலி கட்டி மனைவி தான் இருந்தாங்க. அவளை விட்டு வரவங்களா உனக்கு நடந்தெல்லாம் நடக்குவாங்க.
பாவி சதிகார நாசக்காரி மோசக்காரி விபச்சாரி நாயே, தேவதை நீ என நினைத்து கவிதைகள் ஆயிரம் அடித்து, தேவதை நீ என நினைத்து கவிதைகள் ஆயிரம் படித்து, ராகத்தில் நான் அரும் படித்து உந்தன் ரசனையை கேட்கின்ற போது நீ செவிடென்று நடிக்கின்ற மாது, நீ செவிடென்று நடிக்கின்ற மாது, நான் சிரிப்பது வாழ்க்கையில் ஏது, நான் சிரிப்பது வாழ்க்கையில் ஏது?
செத்துடா டேய். யாரு? அவரு
இதயமதை கோயில் என்றே தேவி என்றே ஏற்றவில்லை, உயிருள்ளவரை பாடிடுவே. நினைவெனக்கு மறக்க, இந்த நினைவெனக்கு மறக்க.
போயா அப்படி ஓட்டு பண்ணியா
என் சிரிப்பினில் தெரிவது நீரா, நெருப்பினில் தெரிவது நெருப்பா?
வாடா, எவ்வளவு படிப்பாங்க?
என் நெருப்பினில் தெரிவது நீரா, நெருப்பினில் தெரிவது நெருப்பா? நீர் பட்டு நெருப்பது அணையும், இங்கு நெருப்பில் ஏதோ அதை அணைத்திடும் நாள் தனை பார்ப்பேன், அதை அணைத்திடும் நாள் தனை பார்ப்பேன். என் உயிர்தனை பிரித்துட்டு போவே, எந்த உயிர்தனை பிரித்துட்டு போவே. இதயமதை கோயில் என்றே தேவி என்றே அவரை பாடிடுவே. நினைவெனக்கு மறக்கவில்லை, அந்த நினைவெனக்கு மறக்க.
வாடா, அப்படி வாடா.
ஐயோ, இந்த மாதிரி எல்லாம் நான் உதவாங்கிறது தெரிஞ்சா என் பொண்டாட்டி சத்தியமா ஆடத்துக்கு அனுப்ப மாட்டான்.
இப்ப புடிங்க வாங்க நாலு வாங்க.
இப்ப மாட்டினா வேகையா மாட்டினாங்கிட்ட அவன். டேய், இவன் பேங்க்ல வேலை செய்யறான், நாற்பதாயிரம் சம்பளம் வாங்குறவன்.
அதுக்கோசரம் அடிச்சு தள்ளி போறியா?
ஆடியா ஆடியா ஓட்டு பள்ளி தக்காளத்து வாயில பாம்பு வெடிக்க ஆடியா மண்டியா மண்டியா பரவாயில்ல. ஏடியா எதிரியா கதைக்கு வரங்க, உங்க கதையா உள்ளங்கையில இருக்குது, எத்தனை நாள் இப்படி போய் பார்க்க. ஏடியா இந்த வயசு இந்த ஆட்டாரு, அந்த வயசு நீ எப்படி ஆடி இருப்ப? யாரு?
நீ புடிங்க போடுப்பா.
ஆ டேய் வாடா.
ஐயோ
என்னடா
நாளைக்கு இந்த ஐயோ வேணாமா,
இது
முடியலமா, என்னால முடியலடா, என்னால முடியலடா.
ஏன் முடியல? ஏன்
ஐயோ பெரியம்மா நீ பேசாதம்மா, நீ பேசுற எனக்கு அடி வீதுமா, முடியலம்மா. இன்னைக்கு ராத்திரி கண்டிப்பா கடவுளே முதல்ல
இன்னைக்கு ராத்திரி
ஏய் யாரும் வந்து பாத்தீங்க
இன்னைக்கு ராத்திரி டேய்
நீங்களா சொல்லுங்கம்மா, என்ன போட்டு இப்படி போட்டு போட்டு அடிக்கிறாளே அக்கா தங்கச்சிங்கெல்லாம் பாக்குறீங்களே, தப்பு தப்பு பண்ணிட்டுமா, தவறு.
சொன்னாங்களே கேட்டுந்தா.
ஐயோ முடியலடி, என்னால முடியலடி அம்மா.
டேய்
பத்தினி பராசக்தி
நீ ஏய் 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 நிறுத்து. ஸ்ரீராம் பைனான்ஸ்ல ஒரு மேனேஜர் இல்லங்க இல்ல, ஸ்ரீராம் பைனான்ஸ்ல மேனேஜர் இருக்கிறான். சும்மா இருக்கிறவனை கூப்பிட்டு பைனான்ஸ் குத்துறானுங்க. பைனான்ஸ் குத்துறது இருக்குது இல்லையா? ஏன் பைனான்ஸ் வாங்குற? என்ன வேலை சார் வயசுக்கு என்ன சொல்ற? அப்படியெல்லாம் கேள்வி கேக்குறீங்க.
பைனான்ஸ் வசூல் பண்ண போய் போயா கரெக்ட் பண்ண
சும்மா இருக்கிறவங்களை கூப்பிட்டு பைனான்ஸ் குத்துறீங்க. உள்ள லோ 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 என் பேர் தாலியா இருக்கிறீங்களா? நான் தாலியா இருக்கிறீங்க.
பிசினஸ். ஐயோ வேண்டாம்மா தெய்வமே, நீ சொல்றதெல்லாம் நான் கேட்கறேம்மா.
சும்மா கட்டுறா டேய்
இதுக்கு மேல அடி வாங்கினா என்னால உட்கார முடியாதும்மா.
யாரே யாரே அடி வாங்கி சாவன் என்கிட்ட. நான் மோசமான ஆள்.
இனிமேல் உன்னை நாட்டுல விட்டு வைப்பாடி போனா போட்ட உன் மீது காதல் கொண்டாதான் நீ பொறுத்துக்கிட்டு இருந்த.
யார் நாட்டுல சொன்னா? ஏய், நாட்டுக்கு மகாராணி நானுங்க, நீ ஒரு பிச்சைக்கார நாய்.
ஓ
பேச தகுதி இல்லை உனக்கு, தகுதி இல்லை. யாரு தீய
தெய்வமே, என் குல தெய்வமே, தளபதியாரே, எங்குதான் இருக்கீங்க தெய்வமே? இங்க வாருங்கள் தெய்வமே, எங்குதான் போயிட்டீங்களோ தெரியும். தளபதியாரே,
ஐயா
தளபதியாரே, பார்த்தீர்களா?
இளவரசி, ஜாதகம் பார்த்துட்டீங்களா? குறி சொன்னாங்களா?
சேற்றிலே பூத்த ஒரு செந்தாமரை எத்தன்மை போல் மலர்ந்திருக்குமோ அத்தன்மை போல் மலர்ந்திருக்க வேண்டிய உங்க இளவரசன் முகம் இன்னைக்கு எப்படி மாறி இருக்கு பாத்தீங்களா?
ஏன் வாடியது, எதுக்கு வாடியது ஒன்றும் புரியவில்லையே சாமி.
தளபதியாரே, ஜாதகம் கணிப்பதற்காக மீனா நிலத்திற்கு சென்று அங்கு சென்று அவள் அழகிலே மதிமழகி காதல் கொண்ட காதல் கொண்ட விளைவாக பொன் பொருள் நாடு நகர உப்பு தட்டி வரணும் அனைத்தையுமே எழுதி கொடுத்து விட்டேன்.
கடைசியா காது கொண்டாயா? தெளிவாக எழுதி கொடுத்து விட்டாய்.
எழுதி கொடுத்து விட்ட பிறகு நீ யார் நான் யார், உனக்கு எனக்கு என்ன சொந்தம் இருக்கிறது, உனக்கு எனக்கு என்ன பந்தம் இருக்கிறது, வெளியே போட பிச்சைக்காரன் நாய் என்று சொல்லி என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடி
ஐயோ, உன்னை
அவன் ஒரு பாடி ஒரு
விட்டார்.
யாரு?
கந்தரு ரெண்டு ஒண்ணு சேர்த்துருக்கோம்.
இது இருக்கின்றாளே இந்த பிசாசே, இந்த நாயகச்ச பண்ணி
ஆ பிசாசு. ஆ
என்னது
இவதான் அடித்தாள்.
இவளா
இவள்
எதுக்காக அடித்தாய்? என் எனக்கு கோபம் எப்படி அடிச்சா?
எப்படி படிச்ச? டேய் விடங்க, எப்படி
எப்படி அடிச்சா?
அடித்தாள்.
படிச்சா?
வேணாடி, ஐயோ வேணாடி.
எப்படி படிச்சா?
இப்படித்தான் அடித்தான், இப்படித்தான் அடித்தாள், இப்படித்தான் அடித்தாள்.
எப்படி அடிச்சாடா?
ஏய் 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 திருப்பிடா,
உங்களுக்கெல்லாம் நல்ல சாவே வராதுடா பாவிங்களா.
நல்ல சாவே கிடையாதா?
திருப்பிடா. என்னது யார் நினைச்சா வர்றது?
ஐயோ கடவுளே, நாளைக்கு சத்தியமா இந்த வேஷத்தை தள்ள கட்டாராப்பா.
என்னது கட்டாத எதுக்கு வர? ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குற கட்ட மட்டும் எவன் ஆடுவா?
ஐயா, ஊரா மூட்டு போற வெகுவா தலைவன் அப்ப கேட்க தானே அப்ப வாங்க போன்னு கேக்குறேன்.
ஏன்டியா? ஏய் ஏய் கட்டமா விட்டு லக்காடு பையன் அவன் பேசுற தகுமா உனக்கு? அடிக்கிறடி ஏழை பட தவறு யாருமே செய்ய இந்த நாட்டுல. இப்ப நான் பத்து இருந்துக்கணும் எல்லாருமே அங்க. என்ன தூங்க அடிய தக்காளிச்சிய அடி ஓட்டு நான் இஸ்திரு போவா, உன் புடி நான் இஸ்திரு போவா.
இளவரசா, இளவரசா,
நான் மட்டும் மறுபடியும் வாங்க மாட்டேன் தக்காளிச்சிய. உன்னை சோறு போட்டுருப்பாங்க.
என் பெரியம்மாவை தவறா பேசாத.
ஐயோ ஹையா வந்துட்டல, உன் பெரியம்மா கீழே வந்துட்டல. பெரியம்மா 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 ஒரு ஓட்டப்பள்ளி.
இனிமே பேசவே மாட்டேடா ஐயாப்பா. ஐயோ என் கண்ணுல தண்ணியா வருது.
டேய் இறங்க வாங்க ராஜா.
மார்கழி மாசம் நாய் ஓட்டுறாம ஓட்டிக்கிறீங்களே.
ஏய், இங்க இங்க என்னதான்டா நடக்குது?
என்ன நடக்குதா?
டேய் அவர் யார் தெரியுமா?
யாரு இவரு?
டேய் ஏன் தாலி கட்டு கணவரடா.
தாலி
டேய் சிரிக்காத, எரிது. சிரிக்கவே சிரிக்காத.
தொட்டு தாலி கட்டிய கணவரா?
மேப்லடா, நாங்க வீட்டுக்காரோம் தொட்டு தாலி கட்டிக்கலாம், நான் பார்த்துருக்கோம்.
அட பாவி, தொட்டு தாலி கட்டிய மனைவி யாராவது தவறான செயல் செய்ய சொல்வார்கள் தான். நீ எல்லாம் ஒரு
தவறாதா? டேய், கூட்டி குத்தாத நாடே கைப்பற்றிருக்க.
ஏய் நிறுத்து. இப்ப நல்லா மாட்டான் வகையா கட்டான் உட்கார வை. என்னால அடிக்க சாவிங்க.
அட கூட்டி குத்த பாரு.
ஆ வந்துமா.
டேய் டேய் பாடு. டேய் உடனடா பண்டாட்டி கொடுத்து நானே வர பாடு பையன் எதிராக ஜெயில் போடுக்கு. ஐயா பல்லு பார்த்து கொண்டு போடுற அப்ப சீக்கிரம்.
அவரே பொண்டாட்டி கூட்டி குத்தாரு, அவரால முடியல கூட்டி குத்துட்டாரு.
யாரால முடியல?
தாய் விட்டான் அயல்நாடு சென்றார், பட்டப்படிப்பு முடித்தார், தாய்நாடு திரும்பினார். எழிலரசன் வந்து விட்டாய் என்று ஆசையோடு பாசத்தோடு வந்தேன். எதற்காக வந்தேன்? மாலை அணிவிக்காக வந்தேன். எதற்காக? பட்டப்படி படித்திருக்கிற மரியாதை கொடுத்து கொடுத்த என்ன சொன்னான்? மாலை அணிவித்து என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன?
கல்லைய முள்ளைய மெருப்பு எது செருப்பு என்று பார்த்தையா?
செருப்பு. யார பார்த்து?
செருப்பு சிறப்பு காட்டி விட்டேன் பார்த்தையா?
அப்பொழுதுதான் மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டு விட்டனே.
மன்னிப்பா.
இரு தாய் வயிற்றில் பிறந்திருந்தாலும் ஒரு தாய் வயிற்றில் பிறந்த பிள்ளைகள் போல் வாழலாம் என்று உரைத்தேனே.
ஏய்
ஆனால் அதையெல்லாம் நீ பொருட்படுத்தாமல் நல்லவன் போல் நடித்து
நான் யார்? கருநாகம்.
அருணாகம்.
கருநாகம் அடிபட்டால் நாகம் எப்படி இருக்கும்? சும்மா இருக்குமா? பயிர்த்தீர்க்க வேண்டும் நினைத்தேன். என்ன சொன்னால்?
சீர்திப்பா
இத்தால் நாடு தக்கால் வித்து கொண்டு வந்தான் சொன்ன அல்லவா? வந்தேன், உன் நாட்டை காப்பாற்றேன், எல்லைப்புறத்தில் இருந்தேன், நாட்டை காத்தேன். உன் தந்தையும் நீங்கள் எல்லாம் உயர் உறங்குகிறீர்களா? எதற்காக? நான் கண் முழித்தேன் நிலையில் அப்படி இருக்க என்னை கல்லையை முன்னை மெருப்பது எதுன்னு சொன்ன அல்லவா? விட்டு வேணாம். ஆண்டு என்ன சொன்னாய்? தாய் என்ன சொன்னாய்? என்ன சொன்னாய்? என்ன சொன்ன?
ஏய்
மூடுவாய் சொல்லலாமா?
பாதி பொன் பொருள் கேட்டிருந்தா வாரி வாரி கொடுத்திருக்கலாம்.
பொன் பொருள் நீ வாரி கொடுப்பதா? வாரி கொடுப்பது நான் என்ன பிச்சைக்காரனா?
ஒரே சொருவு
நான் என்ன பிச்சைக்காரனா? நான் என்ன பிச்சைக்காரனா? நாட்டை அண வேண்டாம், நாட்டை நானே அட வேண்டாம், சிம்மாசனம் அமர வேண்டாம், சத்தியம் செங்கோல கரத்தில் ஏந்தவதற்காக இருந்து.
நான் வெளியே படிக்கிற மாதிரி உனக்கு
ஆனா என்னை தொட்டு பார்த்து விட்டாய், என் தன்மானத்தை விட்டு விட்டேன். எதற்காக? நாட்டு மக்கள் மத்தியில் மூக்கறுத்து விட்டாய். எனக்கு அவமானம் அவமானம். ஆகையால் தான் திட்டம் தீட்டினேன் நானும் என் மனைவியா மீனா செல்லக்குட்டியா.
எனக்கு இங்க பாருங்க, நீ சொன்ன பிரகாரம் நாடு நகரம் அனைத்து உப்பு சுட்டி வரவட அனைத்து எப்படி வாங்கிட்டுங்க.
ஐயோ அப்படியா?
ஆமாங்க.
சரி சரி சரி. நாடு நகரெல்லாம் எங்க வச்சுக்கிறான்?
ஆ என் பீரோல வச்சுக்கிறேன்.
எந்த வீடு சாய் வாங்கிக்கிறான்?
யார் இவ்வளவுதான் இருக்குது.
சரி பாக்கி யார் பேர் மீது எழுதி வாங்கினான்?
என்னோட பேர்லங்க, என்னோட பேர்ல.
உன்னோட பேர் இல்லையா? மீனா என்ற பெயர்ல வாங்கி வாங்கிவிட்டாய்.
ஆமா.
இருந்தாலும் உன் பெயர் மீது சொத்து இருந்தால் பாதுகாப்பு இருக்காது. ஆகையால் என் பெயர் மீது எது வேண்டாம்.
இல்ல இந்த கொக்கு எது மீன் பிடி அழைதுன்னு பாத்துறானு இப்ப என்கிட்ட தான் வந்து கொக்குக்கு நேரம் என்கிட்ட.
நாடு நகரம். ஆ ஆ ஏன் நீ எங்கே போட சொல்ற?
எனக்கு அந்த கீழே போடா, அந்த கீழே போடுற பையாத்த கரண்ட் அடிச்சு கிடக்குறீங்க.
ஆ
வாயா. எனக்கு என்ன கேட்டீங்க?
ஆ. நாடு நகரெல்லாம் என் பேர் மீது எழுத வேண்டும், கர்நாடகத்துக்கு தான் சொந்தம் அப்படி என்று எழுதிவிட்டால் மற்ற நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ நீ எங்க என் பக்கத்துல இருக்க போற?
எனக்கு நாடு தானே.
ஆமா, ஏன் ஆமா சொல்ற?
நீ அமருங்க சேர்ல இருங்க.
ஆ சார் போட்டா
வீணா போட்டு சேர் போட்டு போட்டு இதெல்லாம் காடு போய் நாடு நான் கஷ்டப்பட்டு வாங்கினா இவனோ லோங்கிட்டு போனேன், இவனு கொடுப்பனா? நான் எப்படியா படுத்து எப்படியா நானு என்கிட்ட வாயில கோலம் வர்றான் தகுமா விட்டு நினைக்கிறேன், விடவே மாட்டேன். எனக்கு நீ கேட்ட பிரகாரம் ஏய் கொஞ்ச நேரம் பையா மொத்தம் எரியுது எனக்கு.
அது அவங்க குட்டியா, என் செல்ல குட்டியா, அது தொப்புள் காட்டாதிரியம்மா, எனக்கு என்னென்ன பந்து
அந்த மூஞ்சியோட வாயை பக்கம் செலிக்கல எனக்கு அசுப்பாகுது. வெறுப்பிச்சு வெறுப்பிச்சு நாய்க்கு ஈட. எனக்கு உங்களை பார்த்த உடனே நீ பாருங்க, உங்க பூ மாலை போட்டு உங்களுக்கு மாலை போட்டுதான் உங்களுக்கு மத்த தீ எழுதிக்கிறப்போ
செல்லாம் பார்த்தோன்ன வரா பாரு, மூஞ்சி சாசனம் ஏது போடு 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 போடு. ஆமா ஆமா
எனக்கு சேவை செய்ய ஓடி வந்தேனத்தானானே பாதம் பணித்திடவே அத்தா பாதம் பணித்திடவே.
செல்லாம் ஆம்.
பள்ளி மொழி மலரெடுத்து மாலையாக நான் தொடுத்தேன்.
மாலையாக நான் கொடுத்து
பள்ளி முளை மலரெடுத்து மாலையாக நான் தொடுத்தேன். அள்ளி வரும் வேளையிலே அத்தை முகம் பார்த்ததில்லை. அள்ளி வரும் வேளையிலே அத்தை முகம் பார்த்ததில்லை. உனக்காக நானே உயிர் வாழ ஜீவன் பாதம் பணிந்திடவே அத்தா. எனக்கு அங்க பாருங்க, அது திருடா பாருங்க, அங்க சொன்னாங்க தெரியலையா?
எங்க ஆ தெரியல, ஒண்ணுமே தெரியலையா? தெரியலையா? தெரியலையா?
டேய்
தொட்டு தாலி கட்டிய கணவனே கொண்டு விட்டு அடி பாவி. நாட்டு மக்கள் எல்லாம் தவறா சொன்னாங்க, நான் கேட்டனா?
நான் நீ அந்த அளவுக்கு தேவையான போறாங்க.
அடி பாவி. உச்சி வாகிடெடுத்து பிச்சி பூ வச்ச
நடக்க முடியல, நீ கிட்ட தடவிட்டு போ.
இங்க பாரு, சொல்றது கேள்வி. இங்க பாரு, இங்க பாரு, இதெல்லாம் சொல்லி கொடுக்க முடியாது.
ஏய் ஏ மொத்த பையா, ஏ மொத்த
ஏய், இனிமேல் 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 இங்க இருக்க தகாதிரி, என்னை விட்டுரு. நான் எப்படியாவது போய் என் மனைவி கலைச்செல்வி கூட சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்துக்கிறேன்.
ஆ எங்கடா கரகால சொல்லுவே?
என் மனைவி கலைச்செல்விடி.
அவ செத்தாலோ மாண்டாலோ இருக்கிறாளோ தெரியலங்க.
எங்கடா மனைவியா?
என் மனைவியின் முகத்தை பார்த்தாலே போதும். நான் வாழ பிறந்தவனே அல்ல, நான் ஆள பிறந்தவன் அல்ல, நான் சாக பிறந்தவன், ஒரு நாடால பிறந்தவன்.
செத்துரு.
ஓடி எடுத்து பிச்சை எடுக்கும் அளவுக்கு ஆளாகிவிட்டேன். இனிமேல் இந்த பாவி உயிரோடு இருக்க மாட்டேன். ஆனால் என் உயிர் பிரிவும்பாக கலைச்செல்வி, நீ மாதர் குல மணிவிளக்கு கலைச்செல்வி, மங்கையராய் பிறப்பதற்கு மகாத்தவம் செய்திருக்க வேண்டும் என்றால் என் மனைவி கலைச்செல்வி உன்னைத்தான் எடுத்து கேட்டாங்க சொல்லிருக்க வேண்டும். கற்புக்கரசி நளாயினி போன்ற வரிசையிலே உன் பெயர் பொறிக்கப்பட வேண்டும் கலையரசி. கலைச்செல்வி, உன்னுடைய கணவன் உனக்கு துரோகம் செய்துவிட்டேன் கலைச்செல்வி. ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் அரச குடும்பத்தில் நீ மருமகளாக போவதற்கு உனக்கு தகுதி உண்டு. ஆனால் உனக்கு கணவனாக இருக்கும் தகுதி என்னை போன்ற அரச குடும்பத்தில் பிறந்தவனுக்கு கிடையாது. கலைச்செல்வி, கலைச்செல்வி, என்னை மன்னித்துவிடு கலைச்செல்வி. பெண் குலத்தின் மணிவிளக்கு கலைச்செல்வி நீ. கலைச்செல்வி, உன்னை நாடி வருகிறேன்.
என் எதிரிலேயே எத்திரு போற கலைச்செல்வி கலைச்செல்வி கலைச்செல்வி. எங்க அந்த கலைச்செல்வியா? அவ எப்படி இருப்பா என்னன்னு தெரியலவோ.
வேணாண்டி,
கலைச்செல்வியா? எங்க கலைச்செல்வியா?
வேணாண்டி, சொன்னா கேளுடி. என் மனைவிடி, அவரிடம் நான் செல்றேன். இனிமே உன்னிடத்துல இருக்க மாட்டேன்.
டேய் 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 டேய், எங்க சொல்ற? உன்னை உயிரோட விட நினைக்கிறியா? உயிரோட விடவே மாட்டாங்க. டேய், இங்கே பாருடாங்க, நீ நாட்டு இருக்க விடாங்க.
ஏன்
நீ நாட்டு உயிரோடு வாழக்கூடாதுங்க, வாழக்கூடாங்க.
நாட்டுல வாழவே கூடாதா?
ஆமாண்டா.
சரிடி, நான் நாட்டுல வாழல, ஆனா எங்கோ சென்று என் மனைவி முகத்தை பார்த்த பிறகு உயிரை விட்டுருண்டி. ஆனா இப்பவே நான் சொல்ற கலைச்செல்வி தான் பார்க்கணும்.
டேய், யார் சொன்ன?
கலைச்செல்வியை பார்க்கறது.
கலைச்செல்வி கிடங்க. அதோ வரா படுறாங்க, அத வரா படுறா.
கலைச்செல்வியா? எங்க வரா கலைச்செல்வி?
டேய் பாடுறாங்க.
ஐயோ!